கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் பலத்த கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 145 அதனுடைய 14வது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார் என்கிற வார்த்தையை இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவதை காண முடிகிறது. இங்கே இந்த விழுதல் என்பது பின்வாங்கி போகிறவன் அல்லது பாவத்தை நேசித்து தேவனை விட்டு விலகி போகிற ஒருவரை குறித்து சொல்லவில்லை. சத்துருவினுடைய நெருக்கத்தினால் அவன் விழுந்து போகத்தக்கதாக அவனை ஒடுக்குகிறதான நேரத்திலே கர்த்தராகிய தேவன் எளியவர்களுடைய கூப்பிடுதலையும் கூக்குரலையும் கேட்டு அவர்கள் அந்த சத்துருவினுடைய துரத்துதலுக்கும் நெருக்கத்திற்கும் விழுந்து போகாதபடி, அவங்க அப்படியே அழிந்து போகாதபடி கர்த்தர் தம்முடைய கிருபையுள்ள கரத்தினாலே தாங்கி அவர்களை தப்புவிக்கிறதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் அங்கே அடுத்து சொல்ல மடங்கடிக்கப்படுகிற, அப்படியா ஒடுக்குகிற, நெருக்குகிற, நெருக்கப்படுகிற யாவரையும் கர்த்தர் அவை தூக்கி விடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆம், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நம்முடைய தேவனுக்கு முன்பாக செம்மையானவர்களாக, நீதிமான்களாக, அவருக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை கீழே விழத்தள்ள நம்மை நெருக்குகிற எந்த சத்துருவின் பயங்கரங்களிலும் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் நமக்கு எதிரடையாய் கிரியை செய்கிற சாத்தானுடைய பொல்லாத தந்திரமான அமை கிரியைகள் நிமித்தம் நம்மை விழத்தள்ள வைக்கிற கண்ணிகள், அகப்பட வைக்கிற அமை கண்ணிகள், இவைகளை எல்லாவற்றையும் நமக்கு அறியாமலேயே அவன் நம்மை நெருக்கும் பொழுது, தள்ளிவிட எத்தனிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாகவும் நாம் நம்முடைய அந்த சூழ்நிலைகள் நடுவிலிருந்து நம்மை காப்பாற்றும்படி தூக்கிவிடுகிற தேவனுமாக இருக்கிறார். இதை தாங்கவும் செய்கிறார், தூக்கிவிடவும் செய்கிறார். ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தினாலே பல நேரங்களிலே கர்த்தர் நம்மை தாங்குவதை நாம் அறிந்திருக்க முடியும், பல நேரங்களில் அறியாமல் இருக்க முடியும். ஆனால் நாம் நம்முடைய பலத்தினாலே இந்த உலக பிசாசின் தந்திரங்களை ஜெயித்து நாம் நிற்கவில்லை. கர்த்தர் நாம் விழுந்து போகாதபடி, அந்த விழுகிற நேரத்தில், தள்ளாடுகிற நேரத்தில் நாம் தயங்கி கால்கள் அடிகள் முன்னேற முடியாதபடி அப்படியே அந்த சறுக்குகிற நேரத்திலே கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலே நம்மை தாங்க ஆரம்பிக்கிறார். ஒருவேளை மனிதனுடைய பொல்லாத இருதயத்தின் எண்ணங்களின் நிமித்தம் ஒரு படுங்குழியிலே தள்ளப்பட்டதைப் போல அவன் களிகூர்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே கர்த்தராகிய தேவன் அப்படிப்பட்ட பாழான இடத்திலிருந்தும் நம்மை அவர் தூக்கி விடுகிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் கர்த்தருக்குள் வாழ்கிற வாழ்க்கையை உறுதிப்படுத்தி கொள்வோம் என்றால் எந்த இடத்திலும் நாம் விழுந்து போகாதபடி, எந்த இடத்திலும் நாம் அப்படியே அமிழ்ந்து அழிந்து போகாதபடி தேவனே நம்மை பாதுகாத்து, தேவனே நம்மை வழிநடத்தி, தேவனே நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனமாயிருக்கிறார். தேவனுக்குள் வாழ்வோம், தேவனுக்காய் வாழ்வோம். கர்த்தருடைய பிரசன்னத்தின் அந்த மகிமையினாலே, கர்த்தருடைய ஆளுகையின் அந்த அதிகாரத்தின் அந்த மேன்மையினாலே நம்முடைய வாழ்வை ஆண்டவராகிய தேவன் எந்த இடத்திலும் நம்மை விழுந்து போகாதபடி, அமிழ்ந்து போகாதபடி நம்மை தாங்கவும் தூக்கிவிடவும் கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார். கர்த்தருக்குள் வாழ்வோம். கர்த்தரே நமக்கு அப்படிப்பட்டதான மகிமையான காரியங்களை செய்து நம்முடைய வாழ்வை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவர் விழுகிற யாவரை தாங்குகிற தேவன். இந்த விழுதல் அவன் பின்மாற்ற விழுதல் அல்ல, பின்மாறி போகிற அனுபவம் அல்ல, கர்த்தரை விட்டு விழுந்து போகிற அனுபவம் அல்ல. இது கர்த்தருக்காக நிற்கும் பொழுது சத்துருவானவன் விழத் தள்ளுகிற அந்த நெருக்கத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தகப்பனே, கர்த்தருக்குள் வாழ்கிற ஒருவரை மறைமுகமாக வெளிப்படையாக மனிதன் பிசாசானவன் அவனை தள்ளிவிட வேண்டும் அப்படி என்று சொல்லுகிற அவனை கீழே விழ அவனை தள்ளி ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று சத்துரு திட்டமிடும் பொழுது கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலே தாங்கி ஆண்டவரே பாழ் கிணற்றை போன்றிருக்கிற அனுபவத்திலிருந்தும் தூக்கி விடுகிற அந்த மகிமையின் தேவனாக இருக்கிறீர். நாங்கள் கர்த்தருக்குள் வாழவும் கர்த்தருக்காய் வாழவும் என் ஆண்டவராகிய தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். அப்பொழுது நாங்கள் எந்த இடத்திலும் விழுந்தும் ஆண்டவர் அழிந்து போகாதபடி கர்த்தர் எங்களை பாதுகாக்கிறீர், நடத்துகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த கிருபையின் கரங்கள் ஒப்புவித்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.